சீமானுக்கு சிஎம் போஸ்டே பெரியவங்கெல்லாம் ஆஃபர் பண்றாங்க. பட் அவர் நான் தனிச்சே போறாங்கல்ல உறுதியா போயிட்டு இருக்கிறார். சீமானுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு நிற்கிறது தான் அவருக்கு லீடர்ஷிப்பை வளர்க்குது. தமிழ் தாயை அவமானப்படுத்திட்டாரு அதுன்னு சொல்லும்போது வந்து நான் ஒன்றும் அவமானப்படுத்தலை, என் நிலைப்பாட்டில் நான் தெளிவா இருக்கிறேன், பாரதிதாசனோட இதைத்தான் நான் பாடியிருக்கேன்னு சொல்லி அவர் நிற்கிறது தான் அவருக்கு வந்து பூஸ்ட் பண்ணுது. இந்த மாதிரி ஒரு போல்ட்னஸ் உள்ள லீடரா வந்து சீமான் தான் இருக்காருன்னு சாதாரண ஜனங்கள் பார்க்கும்போது அந்த துணிச்சல்ல தான் சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறார். தமிழ்தாய் வாழ்த்து இன்னைக்கு இருக்கிறத வந்து எல்லா கட்சியும் ஏத்துக்கிட்ட ஒண்ணுதான் சீமான் மாறுபட்டு சொல்றாரு. சீமானுக்கு வளர்ச்சிங்கிறதே திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று அல்ல, திமுக அண்ணா திமுக பாஜக காங்கிரஸ் நாலு பேருக்குமே மாற்று தான் சீமானுக்கு வளர்ச்சி. எல்லாருமே அடிச்சு ஒருத்தன் அதை நிற்கிறான்னா அதுக்குன்னு ஒரு பேக்கிங்கும் ஆதரவு வளையமும் அவருக்கு தெளிவாக கிடைச்சிச்சு. தனிச்சே நிற்கிறாருங்கிறது தான் மக்கள் பார்வையில வந்து சீமானுக்கு மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்குது. இது நிறைய பேர் அரசியல் விமர்சனர்களுக்கு சீமான் மேல பொறாமையிலேயே பேசக்கூடியவங்களுக்கு விவரமும் கிடையாது, களமும் தெரியாது, சும்மா முட்டாள்தனமா பேசிட்டு இருப்பாங்க. இந்த துணிச்சல் தான் சீமான வளர்க்குது. துணிச்சலான லீடர்னுங்கிறது தனிச்சே போட்டியிடக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை கொண்ட லீடருங்க தான் சீமானுக்கு பூஸ்ட். ஒரு தனிச்சு நிற்பாருன்னு சொன்னது எத்தனை லட்சம் வியூஸ் எப்படி போயிட்டு இருக்குது இன்னைக்கெல்லாம் பாருங்க. சீமானுக்கு பொலிட்டிக்கல் வியூஸ் எல்லாம் மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி நான் பார்த்ததை விட ரெண்டு மடங்குக்கு மேல இப்போ போகுது. வாக்கும் ரெண்டு மடங்கு மேல வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நான் களத்துல இருந்து சர்வே சாம்பிளை வச்சு தான் சொல்றேன். இப்போ அவர் தனிச்சு நிற்பேன், நாலு பேரும் ஏத்து நிற்பேன்லாம் போகும்போது வந்து எக்கச்சக்கமா அபரிமா ராக்கெட் வேகத்தில் அவருக்கு வியூஸ் போயிட்டு இருக்குது. அவரை விரும்புறவங்களும் சரி, புதுசா வர்றவங்களும் சீமான் தனிச்சு நிற்கிறாரு, எதுலையும் தனித்தன்மையோட நிற்கிறாரு, ஒரு கருத்துல மற்றவங்க வந்து மாறுபட்டு கருத்தை சொல்றாரு. அந்த அடிப்படையில தான் அவர் இன்னைக்கு ஆதரவு வளையத்தை பெறாரு.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல் நல்லா இருக்கும் தம்பி.
சார், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் டெய்லி எங்கு போனாலும் வந்து சர்ச்சை சர்ச்சை சர்ச்சைன்னு தொடர்ச்சியாக அந்த சர்ச்சை புகார் வந்து பரவிட்டே வருது. இது வந்து திட்டமிட்டே பரப்பப்படுவதா வந்து மக்கள் அனைவரும் பேசி கொள்றாங்க. இந்த மாதிரி சர்ச்சை புகார்கள் வந்து நாம் தமிழர் வந்து பிளஸ் அமையுமா மைனஸ் அமையுமா?
ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சிட்டு இருக்கு.
எப்படி சார்?
அதாவது ஒரு இஷ்யூல அவர் ஒரு கருத்தை சொல்லிடுறாரு, அதுக்கு மாற்று கருத்தும் வருது, அவர் கருத்தும் வருது. மாற்று கருத்து உள்ளவங்கெல்லாம் சீமானை எதிர்ப்பாங்க, அவருக்கு ஆதரவான கருத்து உள்ளவங்களாம் சீமானை ஆதரிப்பாங்க. அதுதான் சீமான் வாழ்க சீமான் ஒழிக தான் எதிர்கால தமிழக அரசியலுங்கிற வார்த்தையை சீமானே சொல்லுவார். காரணம், அவர் மற்றவங்களிருந்து ஒரு விஷயத்துல கிளியர் கட்டா காங்கிரீட்டா டிசிஷன் எடுக்கிறாரு. தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்துன்னு விஜய் மாதிரி வளவளா கொலவளா வெண்டக்கா கருத்தெல்லாம் சீமான்ட்ட கிடையாது. காங்கிரீட்டா அடிச்சு சொல்லுவார். நாலு பேர் எதிர்த்தாலும் பரவாயில்ல, நாலு பேர் ஆதரிப்பான், ஆதரிப்போம் நம்ம கூட ஸ்டெடியா இருப்பான், எதிர்ப்போம் எதிர்த்துட்டு தான் இருப்பான், என்னைக்கும் நம்மளை அவன் ஆதரிக்க மாட்டான். மாட்டிறைச்சி மக்கள் உணவு அது சரிதான், சத்தான உணவும் பாரு. மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம்.
நம் போன்றவர்களுக்கு அவரோட அந்த பேச்சுக்களை மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், உண்டு, அதை நான் மறுக்க வரல. ஆனா அவர் கருத்துல அவர் ஸ்டெடியா நிற்பாரு. அது அவருக்கு வந்து ஒரு ஆதரவு வளையத்தை தெளிவாகவே கொடுக்கும். இப்படி எந்த ஒரு விஷயம்னாலும் பத்து சதவீத இடஒதுக்கீடு, நீ என்ன பெரிய முன்னேறிய இது உன் இடஒதுக்கீடு வேணும்னா என் கூட வந்து பிசிஎம் பிசி எஸ்சியில வந்து உட்காரு, நீ வந்து இடஒதுக்கீடும் வேணும் முன்னேறிய இதுவும் வேணுமா, அது எப்படிங்கிறதுல வந்து தன்னோட கருத்தை வந்து ஆணித்தரமா சொன்னார். அதனால அன்ரிசர்வ்டு கம்யூனிட்டி அல்லது சோ கால்டு அப்பர் காஸ்ட் கம்யூனிட்டி இல்லை உள்ள ஆட்கள் வந்து அவரை எதிர்த்தாலும் பரவாயில்லங்கிறத பற்றி அவர் கவலைப்பட மாட்டார். அந்த ஆணித்தரமா தன்னோட கருத்தை சொல்லுவார். சமஸ்கிருதம் பாராளுமன்ற கட்டிடத்தில் இருக்கும்போது ஏன் தமிழ் இல்லைங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கேட்பார். சமஸ்கிருதம் தொடர்புடையவங்களோட எதிர்ப்பு வந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேங்கிறத தெளிவாக நிற்பார். இந்த மாதிரி ஒரு துணிச்சலான லீடர்ஷிப்பு எடப்பாடி பழனிசாமி கிட்டே விஜய் கிட்டே பார்க்க முடியாது. அதனால தான் சீமானுக்கு லீடர்ஷிப் வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி வளர்ந்துகிட்டு இருக்குது. அதே போல விஜய் கம்பாரிசனும் சீமானுக்கு பெரிய பலமாட்டு நாளைக்கு அமைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. எடப்பாடி பழனிசாமி அமைப்பு பலம், கட்சி பலம், ரெட்டையில பலம் இருந்தாலும் சீமானுக்கு லீடர்ஷிப் பலத்திலையும் சீமான் தன் திறமையாலையும் ஆற்றலையும் உருவாக்கக்கூடிய கான்ட்ரவர்சிலையும் எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைஞ்சிட்டு இருக்காரு. சுனில் கனகூலு இது உண்மை, மறுக்க முடியுமா சுனில் கனகூலு? ஆதவ் அர்ஜுனா இது உண்மை, மறுக்க முடியுமா ஆதவ் அர்ஜுனா? வேற யார் பேர் சொல்ல? பிரசாந்த் கிஷோரா? அவர் இல்ல, அவர் இல்லாதவர் எங்க சேர்க்காண்டாம். சுனில் கனகூலு, ஆதவ் அர்ஜுனா. எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாததுனாலும் அவர் ரெட்டையிலை வைத்திருந்தும் பெரிய அமைப்பு பலம் இருந்தும் சீமான் லீடர்ஷிப்பிலும் தன்னோட ஈர்ப்பு சக்தியாலும் கான்ட்ரவர்சிகளை வந்து தெளிவான நிலைப்பாடை எடுத்து வளர்றார். குறிப்பா பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைங்கிற ஆணித்தரமா சீமானால கேட்க முடியும்? நீங்க புரட்சி தமிழர்னு பட்டம் கொடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இதுல பிராமணர்கள் ஓட்டுக்காக அப்படியே சல்காகி பயந்து போயிடுவாரு. ஆதவ் அர்ஜுனா, சுனில் கனகோலு, முடிஞ்சா நீங்க ஏதாவது பத்திரிகைகள்ல இதுக்கு பதில் ஏதாவது நியூஸ் பிளான் பண்ணியோ பொய் செய்தியை போட்டோ மறுத்து பாருங்க, நானும் உங்ககிட்ட வர்றேன். ஸோ சீமானுக்கு அந்த வளர்ச்சிங்கிறதே எதுக்கும் அஞ்சாம ஆணித்தரமா தன் கருத்துக்களை சொல்றதுதான். அதுல சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. சரி தவறுங்களை எனக்கே மாறுபட்ட கருத்து உண்டு, அது வேற விஷயம்.
இந்த சமீபத்தில் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்நாட்டு தமிழ்தாய் வாழ்த்து பற்றி பாண்டிச்சேரி தமிழ்தாய் வாழ்த்து வந்து பாடப்பட்டது. இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் சொல்லிட்டு அந்த தரப்பினர் சொன்னாலும் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக வந்து சீமான் நிற்கிறாரு. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு நிற்கிறது தான் அவருக்கு லீடர்ஷிப்பை வளர்க்குது. தமிழ் தாயை அவமானப்படுத்திட்டாரு அது இதுன்னு சொல்லும்போது வந்து நான் ஒன்றும் அவமானப்படுத்தலை, என் நிலைப்பாட்டில் நான் தெளிவாக இருக்கிறேன், பாரதிதாசனோட இதைத்தான் நான் பாடியிருக்கேன்னு சொல்லி அவர் நிற்கிறது தான் அவருக்கு வந்து பூஸ்ட் பண்ணுது. இந்த மாதிரி ஒரு போல்ட்னஸ் உள்ள லீடராக வந்து சீமான் தான் இருக்காருன்னு சாதாரண ஜனங்கள் பார்க்கும்போது அந்த துணிச்சல்ல தான் சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறார்.
நேரடியாக வந்து திமுக எதிர்க்காரு, இத்தனை வரிகள் வந்து நிற்கப்பட்டது, நான் நிற்கிறது மட்டும் தான் உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் தரவை பார்த்து நேர்மையாக வந்து நேரடியாக வந்து ஒரு கொஸ்டின் வந்து எழுப்புறாரு.
ஆளுந்தரப்பு இதை எப்படி சார் பார்ப்பாங்க சீமானுக்கு எதிராக?
இது ஆளுந்தரப்புல இந்த தமிழ்தாய் வாழ்த்து இன்னைக்கு இருக்கிறத வந்து அதிமுக ஏத்துக்கிட்டாங்க, எல்லா கட்சியும் ஏத்துக்கிட்ட ஒன்றுதான் சீமான் மாறுபட்டு சொல்றாரு. திமுக மட்டும் இல்லை, எல்லாரும் ஏத்துக்கிட்ட ஒன்னாதான் தனித்தன்மையா இன்னொன்னு இன்னொன்னு அடிச்சு சீமான் சொல்றாரு. அப்ப சீமானுக்கு வளர்ச்சிங்கிறதே திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று அல்ல, திமுக அண்ணா திமுக பாஜக காங்கிரஸ் நாலு பேருக்குமே மாற்று தான் சீமானுக்கு வளர்ச்சி. எல்லாருமே அடிச்சு ஒருத்தன் இதுதான் சரின்னு ஒருத்தன் சொல்றான்னா சரியா தப்பாங்கிறது வேற, நான் மீண்டும் மீண்டும் அதை சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதை நிற்கிறான்னா அதுக்குன்னு ஒரு பேக்கிங்கும் ஆதரவு வளையமும் அவருக்கு தெளிவாக கிடைச்சிட்டு இருக்கு.
சார், இதே வந்து சீமான் மட்டும் இல்லாமல் naam tamizhar எங்கு வந்து போராட்டம் நடத்தினாலும் சரி, பொதுக்கூட்டம் நடத்தினாலும் சரி, அங்கே போயிட்டு வந்து அதை நிறுத்துறது, அதுக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக இப்போ டங்ஸ்டன் எதிர்ப்பு அந்த போராட்டத்தில் கூட இடும்பாவனம் கார்த்தி அவர் பங்கேற்ற போராட்டத்தில் கூட எதிர்ப்புகள் வந்து நிறைய க களமந்த வந்து பார்க்க முடிஞ்சுது. naam tamizhar வந்து வளரவே கூடாது, நாம் தமிழரோட கருத்துக்கள் வந்து மக்களிடம் வந்து போய் சென்று விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வேலை பார்க்குதா?
பார்க்க தான் செய்வாங்க, அதெல்லாம் மீறி தான் வளர முடியும். யாருமே வந்து ஈஸியாக வளரல. பொலிட்டிக்ஸ் ஹை ரிஸ்க் பிசினஸ், ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம் தான் பொலிட்டிக்ஸ். அந்த ரிஸ்க்கை எடுத்து தான் வளர முடியும். தர்மபுரி கூட்டத்தில் தம்பி கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த அந்த தம்பி பேர் என்ன, ஹிம்லர். ஹிம்லர் வந்து அந்த கூட்டம் போகும்போது எவ்வளோ பெரிய இடர்பாடுகள் சிரமத்தில் அவங்க இருந்தாங்க. இன்னைக்கு அப்படியா இருக்காங்க? ஹிம்லர் அன்னைக்கு தர்மபுரியில் நடந்த கூட்டத்தில் இந்த கட்சி இங்கே செயல்பட முடியுமா திமுக ஆட்சியிலன்னு சொன்ன காலகட்டம் போய் எந்த அளவுக்கு ஏறி வந்துட்டாங்க அவங்க. ஸோ அப்படியும் ஏறி வரும்போது விஜயகாந்த் மாதிரி கூட்டணிங்கிற முடிவுக்கு வரல. அதுதான் சீமானுக்கு லீடர்ஷிப், அதையும் தாண்டி மேலே போகுது. ஒரு நெருக்கடி வரும்போது, மண்டபத்தை இடிக்கும் போது, சில பிரச்சனைகள் வரும்போது, அழகிரி மீண்டும் மதுரையில் ஆளுமையில வந்துருவாருன்னு ஒரு அச்சப்படும் போது ஒரு தனிச்சு போட்டிங்கிற முடிவை ரெண்டு முறை வாக்கெடுத்த கேப்டன் விஜயகாந்த் அவரும் போல்டான தலைவர். எனக்கு அவரை நான் பெரிய அளவில் ஆதரிச்சிருக்கேன், அவரோட கருத்துக்களெல்லாம் நான் ஆதரிச்சிருக்கேன். அந்தந்த காலகட்டத்தில் அவர் வரும்போது நான் எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு அனுசரணையாக ஆதரவு குரல் கொடுத்தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவரே வந்து அப்போ ஒரு கூட்டணிங்கிற முடிவுக்கு போறாரு. ஆனால் சீமான் எல்லாத்தையும் எதிர்கொண்டு தனிச்சே நிற்கிறாருங்கிறது தான் மக்கள் பார்வையில் வந்து சீமானுக்கு மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்குது. இது நிறைய பேர் அரசியல் விமர்சனர்களுக்கு சீமான் மேல பொறாமையிலேயே பேசக்கூடியவங்களுக்கு விவரமும் கிடையாது, களமும் தெரியாது, சும்மா முட்டாள்தனமா பேசிட்டு இருப்பாங்க. நம்ம லாஜிக்கலா சொல்றோம். இந்த துணிச்சல் தான் சீமானை வளர்க்குது. துணிச்சலான லீடர்னுங்கிறது தனிச்சே போட்டியிடக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை கொண்ட லீடருங்க தான் சீமானுக்கு பூஸ்ட்.
என்னதான் இவ்வளோ சர்ச்சைகள் அவதூறுகள் பரப்பப்பட்டாலும் வந்து naam tamizhar மீதான அந்த ஒரு மக்களுக்கான நம்பிக்கை வந்து குறைவதும் இல்லை, வாக்கு வங்கி வந்து தேர்தலுக்கு தேர்தல் உயர்ந்துட்டு தான் வருது. இது எதனால சார்?
பாராளுமன்றத்தில் எட்டு எடுத்தவர் சட்டமன்றத்தில் பெரிய அளவுக்கு வருவார், மிகப்பெரிய அளவுக்கு வருவார். அதைத்தான் எல்லாருமே அவருக்கு அந்த ஹெல்ப்பை வந்து அவர் உயர்ந்துருவாருங்கிற அச்சப்படுறவங்க, அவரை கண்டு பதறவங்க அதை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பெரிய அளவில் உயர்வு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவருக்கு இருக்குது. இந்த தமிழ்தாய் கான் கான்ட்ரவர்சி அவருக்கு இன்னொரு உயர்வு. இன்னும் பல கான்ட்ரவர்சி பண்ணுவார்.
இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறாரு, கம்ப்ளீட்டா டூர் பண்றாரு, மக்களை சந்திக்கிறாரு, பாமர மக்களை சந்திக்கிறாரு, சாமானிய மக்களை சந்திக்கிறாரு. இது எல்லாமே அவருக்கு வந்து ஒரு பெரிய பலமா இன்னைக்கு களத்துக்குள்ள நிற்குது.
இந்த கான்ட்ரவர்சிஸ் தான் வந்து மக்களிடம் வந்து சீமானை வந்து ஆக்டிவாகவே வச்சிருக்குன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா கான்ட்ரவர்சி தான் சீமான ஆக்டிவா வச்சிருக்கு. மு க ஸ்டாலின் சீமான ரொம்ப திறம்பட ஹேண்டில் பண்ணுவாரு. கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம் ஒண்ணு. ஆனா அவருக்கு ஆதரவாளர்கள் சீமானோட அந்த ஆர்ப்பாட்டமான கெத்தா நின்று பேசுறது அவங்களுக்கு பிடிக்காது. உடனே சீமான விமர்சனம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த விமர்சனம் தான் சீமானுக்கு உரமாகுது. சீமானை பற்றி என்ன விமர்சனம் பண்ணாலும் அது அவருக்கு பிளஸ்ஸா தான் மாறும்.
இன்னொரு விமர்சனம் வைக்கப்படுதுன்னா விஜய் விஜய் பின்தங்கி தான் சீமான் இருக்காரு அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கும் போது களத்துல வந்து சீமான் செய்யற வேலையும் இந்த மாதிரி அவதூறுகள் பரப்ப பார்த்தாலும் சீமான் அவர் வந்து களத்தில் நின்று போராடுறாரு. பட் விஜய் வந்து ஒரு பேம்பர் தான் இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
விஜய் காகித புலி, வெறும் காகித புலி, செட்டப் பண்ணி கருத்து கணிப்புன்னு போடக்கூடிய போலி கருத்து கணிப்பு, சினிமாவுக்கு வசூல் சொல்ற மாதிரி இதையும் சொல்லிட்டு இருப்பாங்க. சினிமாவும் இப்போ புக் my show வந்துட்டு, புக் my ஷோவில் அமரன் படம் தான் ஜாஸ்திங்கிறது புக் my show record படிங்கிற விஷயங்கள் வருது. தேர்தலுக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்றதான் கரெக்டு. எலெக்ஷன் கமிஷன் சொல்லாத வரை விஜய் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் தான். தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார் மாதிரி தான் விஜய் ஜீரோ பர்சன்டேஜ் தான். விஜய்க்கும் நான் வந்து குறைச்சி மதிப்பிடலை. அவரும் சீமான் மாதிரி போல்டா வரணும். இருநூற்றி முப்பத்தி நாலு நிற்கணும். நின்னா அவருக்கு ஒரு வாக்கு வலிமை உண்டு. இருநூற்றி முப்பத்தி நாலுலையும் ஒரு ஒரு ஹீரோ தமிழ்நாடு ஃபுல்லாக கேண்டிடேட் போட்டு நின்னா ஒரு வாக்கு வலிமை உண்டு. விஜயகாந்த் கிடைச்சது, கமல்ஹாசனு கிடைச்சது, விஜய்க்கும் கிடைக்கும். ஆனா விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டே இடைத்தேர்தலில் காமெடி ஆயாச்சு. ஈரோடு கிழக்குலையும் காமெடி தான் ஆவாருன்னு நினைக்கிறேன். அப்போ காமெடி பீசாட்டு அவரை பார்க்குறவங்க எப்படி ஓட்ட போடுவாங்க? சுயநலவாதியா வராரு, சந்தர்ப்பவாத வாரியா வராருன்னு தான் நினைப்பாங்க. அப்போ நீங்க எட்டு மாசத்துக்கு முன்னே வந்திருக்கணும், இருநூற்றி முப்பத்தி நாலுலையும் கேண்டிடேட் போட்டிருக்கணும். விஜய் அதெல்லாம் செய்யாம குழப்பிட்டு இருக்கிறது வந்து சீமான் வந்து மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர், மக்களுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறவர், நிலைப்பாட்டில் உறுதியானவர், துணிச்சலானவர்னு கமல்ஹாசன் சீமான் கம்பாரிசன் மாதிரி விஜய் சீமான் கம்பாரிசன் சீமானை மேலும் உயர்த்திட்டு இருக்கு. பாவம் பரிதாபம் விஜய் விஜய் வச்சு சீமானை வீழ்த்திடலாம்னு நினைக்கக்கூடிய பரிதாப கேசுகளுக்கு இது புரியல.
இவ இவ இருந்துதான் இவங்க இரு இருவர்களுக்கு இடையே இருக்க அந்த வேறுபாடாக பார்க்கப்படுது சார். நீங்க சொன்ன அந்த விஷயம் தான், பேம்பர் தான் இருக்கிறது ஒன்று, களத்துல நின்று போ போராடுவதுன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா விஜய் காகித புலி தான், நீர்க்குமிழி தான், வேற எதுவும் இல்லை. இன்னும் சொல்ல போனா மாநாடே வந்து செப்டம்பர் பதினேழுக்கு செவரெழுத்தே கிடையாது. அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு தான் ஜெயலலிதா செவரெழுத்து வந்தோம்னா காசு கொடுத்து தான் அந்த செவரே எழுதுனாங்க பல இடங்கள்ல. இப்போ பொங்கலுக்கு பேனர் வைங்க பேனர் வைங்கன்னு மேல இருந்து சொல்லி தான் வைக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் மன்றத்துல இருந்து கூட அரசியல் கட்சிக்கு வராம பொங்கலுக்கு பேனர் வைப்பாங்களே.
இது வந்து வந்து சமீபத்தில் சீமான் அவர்கள் கொடுத்த ஒரு நேர்காணல் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அதில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, நான் வந்து தனித்து நிற்க மாட்டேன்னு சொன்னேன், என் தம்பிகளே வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதான் என் நண்பர் மணியும் சீமானும் போகும்போது சீமான் தனிச்சு தான் நிற்கணும்னு விரும்புறாரு, விரும்புறாங்க மக்கள். அவர் தனிச்சு நிற்பாருன்னு சொன்னது எத்தனை லட்சம் வியூஸ் எப்படி போயிட்டு இருக்குது இன்னைக்கெல்லாம் பாருங்க. சீமானுக்கு பொலிட்டிக்கல் வியூஸ் எல்லாம் மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி நான் பார்த்ததை விட ரெண்டு மடங்குக்கு மேல இப்போ போகுது. வாக்கும் ரெண்டு மடங்குக்கு மேல வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நான் களத்துல இருந்து சர்வே சாம்பிளை வச்சு தான் சொல்றேன். இடையில வந்து சீமான் I am வெயிட்டிங்னு சொல்லும் போதும் கூட்டு தனிச்சு நிற்பங்கிறதுல முழுமையா இல்லாத போதும் கொஞ்சம் வீசுல இருந்து டல் அடிச்சு, இப்போ அவர் தனிச்சு நிற்பேன் நாலு பேரும் ஏற்று நிற்பேன்லாம் போகும்போது வந்து எக்கச்சக்கமா அபரிகமா ராக்கெட் வேகத்தில் அவருக்கு வியூஸ் போயிட்டு இருக்குது. அவரை விரும்புறவங்களும் சரி, புதுசாக வர்றவங்களும் சீமான் தனிச்சு நிற்கிறாரு, எதுலையும் தனித்தன்மையோட நிற்கிறாரு, ஒரு கருத்துல மற்றவங்க வந்து மாறுபட்டு கருத்தை சொல்றாரு, யூனிக் அண்ட் செப்பரேட்டு, அந்த அடிப்படையில தான் அவர் இன்னைக்கு ஆதரவு வளையத்தை பெறாரு. குறிப்பா இப்போட அரசியல் நடவடிக்கைகளுக்கு வந்து பெரிய ஆதரவு வளையம் இருக்கு. இது தேர்தல் முடிவுல தெரியும்.
இதை தொடர்ந்து அதில் கேட்கப்பட்ட இன்னொரு கேள்வி வந்து குறிப்பா வந்து விஜய் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள், கமலஹாசன் போன்ற வந்து சீமானையும் சேர்த்து வந்து சினிமால இருந்து வந்தாங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதில் வந்து பதில் அளிச்சாரு, அவங்களாம் வந்து ரசிகர் பலத்துல வந்தாங்க, நான் வந்து அப்படி வரல அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சார்.
உண்மைதான்,
மற்றவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையே வேறுபாடு.
உண்மைதான். விஜயகாந்த் செல்வாக்கானவர், வானத்தை போல வல்லரசு, நடிகர் சங்க தலைவர். கமல்ஹாசன் நம்பர் டூ ஹீரோவா இருக்காரு, இந்தியா ஃபுல்லா பெரிய ஹீரோ. ஏக் துஜே கேலியே, மரோ சரித்திரா, சாகர சங்கமம், சுவாதி முத்தையம், அபூர்வ சகோதரர்கள், தசாவதாரம் கேட்கவே வேண்டாம். விஜய் லியோ, கோட்டு, மார்சல், மாஸ்டர், எத்தனையோ படங்கள். இவங்க மூணு பேருமே செல்வாக்கான ஹீரோக்கள். இவங்களுக்கு மத்தியில சீமான் வரும்போது ஒன்று புள்ளி ஒன்று தான் வந்தார் வந்தார். ஆனா ஒருத்தர் வந்து டேக் டேக்கப்பே ஆக மாட்டேங்கிறாரு விஜய், டேக்கா டேக்காப்பே ஆக மாட்டேங்கிறாரு. அவரு வெறும் காகித புலியாட்டே விஜய் நீர்க்குமிழியாட்டே இருந்துட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் மேல வந்தவங்க செடியா நிற்காம விழுந்துட்டாங்க. சீமான் உறுதியான நிலைப்பாடோடு நானே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு உறுதியான நிலைப்பாடு நிலைப்பாடோடு தீர்க்கமா தன் பயணத்தை செய்துட்டு இருக்கிறாரு. அதனால அஞ்சாவது முறை தனிச்சு போட்டியிடும் போது நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகல, இவர் தொடர்ந்து தனிச்சு போட்டியிடாருன்னு மிகப்பெரிய ஆதரவு வளையத்தை மக்கள் அவருக்கு கொடுப்பாங்க.
அதே அந்த தனி தனித்து போட்டிட்டு தான். நானும் எங்கன்னா கூட்டணிக்கு போயிட்டா இனிமேல் வந்து யாருன்னா ஒருத்தர் நானே மாற்று, நானே வந்து தமிழ் தமிழ் தேசியத்தை வந்து வெளிக்கொண்டு வந்து கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்தாலும் மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. அதனால மட்டும்தான் வந்து தனித்தே போட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வைக்கிறாருல்ல சார். மக்களுக்காக மட்டும்தான் நான் இந்த தனித்து போட்டியிடுறது வந்து நிலைப்பாடாக உறுதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பா சீமானுக்கு சிஎம் போஸ்டே பெரியவங்கெல்லாம் ஆஃபர் பண்றாங்க. அதே மீறி அவர் தனித்தே போட்டியிடுறதான் அவரோட தனித்தன்மையும் மக்கள் மக்கள் ஆதரவையும் அவருக்கு அதிகப்படுத்து.
இல்லை சார், கூட்டணி கூட்டணி போற பட்சத்துல இல்ல சிஎம் போஸ்டே ஆஃபர் பண்றாங்க, நீங்களே எதை நினைக்கிறீங்க சார்?
எனக்கு தெரிஞ்சு பெரிய இடங்கள்ல இருந்து அவருக்கு ஆஃபர் இருக்குது. பட் அவர் நான் தனிச்சே போறாங்கல்ல உறுதியா போயிட்டு இருக்கிறார்.
இதை தொடர்ந்து வந்து விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பீங்களா சொல்லிட்டு கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்து விஜய் அவர்களும் தான் தலைமையில தான் கூட்டணின்னு அவர் சொல்லிட்டாரு. நான் வந்து போய் கேட்பது வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரு இந்த கூட்டணி முதன்பாடு வந்து
விஜய் பல நிரூபிக்காதவருங்க, ஜீரோ பர்சன்டேஜ் இருக்கவருங்க. சீமானே அது பேசினாலும் தப்புங்க, சீமானே அதை பேசினாலும் தப்புங்க, யார் பேசினாலும் அது தப்புங்க. விஜய்க்கு பலம் என்னங்க?
ஜீரோ தான் இது வரைக்கும்.
சீரோங்க விஜய். எங்க அவரு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போது கள்ளக்குறிச்சி சாராய சேவை பார்த்தாருங்க. அவருக்கு உண்மையிலே செல்வாக்கு இருக்கும்னா போலிங் குறைஞ்சிருக்கணுங்க. உதயநிதியை நின்று நடத்தின அந்த தேர்தலில் திமுக போலிங் குறைஞ்சிருக்கணுங்க. நோட்டாவுக்கு ஓட்டு கூடியிருக்கணுங்க. நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சி போச்சு, நோட்டா ஜெயிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலினே விக்கிரவாண்டியில விஜய் நிரூபிச்சிட்டாரு. அது பிறகு அவரு தலைவா படத்துக்கு எதிராக மோடியை போய் ஈரோடு கோயம்புத்தூர்ல போய் பார்த்தாரு. ஜெயலலிதா அம்மையார் வந்து முப்பத்தொம்போதுல இருந்தவங்க, இவர் அனில் மாலி உதவும் போது முப்பத்தொம்போதுல இருந்தவங்க நாற்பத்தஞ்சுக்கு போய் ஆறு சதவீத வாக்கு அனில் மாலி உதவுறெல்லாம் செல்லா காசுன்னு ஜெயலலிதா அம்மையார் நிரூபிச்சுட்டாங்கங்க. ஏன் சீமான் கூட எடப்பாடிக்கு இல்லாமடா பயப்படுறதுன்னு சொல்லி மூணு புள்ளி எட்டு எடுத்தவர் ஆறு புள்ளி எட்டு எடுத்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. விஜய்க்குன்னு செல்வாக்குன்னா கிடையாதுங்க. அது நிரூபிச்சாதான் விஜய்க்கு செல்வாக்கு. சீமானே அவருக்கு விஜய் செல்வாக்கு இருக்குன்னு சொன்னாலும் நிரூபிச்சாதான் விஜய்க்கு செல்வாக்கு. இது ஊடகத்துல சிலவங்க தெரியாம அல்லது பிராண்டிங் மாஸ்டர் கொடுக்கறத அப்படியே வாந்தி எடுக்கிறத எடுத்து பேசுறாங்கங்க. ஏன்னா மதிப்புக்குரியவங்க கூட பேசுறாங்க, அவங்க பேரை சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பல. விஜய் பலம் நிரூபிக்காதவருங்க. என்ன பலம் நிரூபிக்கட்டு? விஜயகாந்த் பலம் நிரூபிச்சாரு, நிரூபிச்ச பிறகுதான் ஜெயலலிதா நாற்பத்தி ஒண்ணு கொடுத்தாரு. பவன் கல்யாண் பலம் நிரூபிக்காதவர், பவன் கல்யாண் பலம் நிரூபிச்சவர். நாயுடு நாற்பது சதவீத நாயுடு ஏழு சதவீத கூட்டு கொடுத்து ஏழு சதவீத பவன் கல்யாண சீட்டு கொடுத்து முதல்வர் துணை முதல்வர். அல்லு அர் அல்லு அர்ஜுன் பலம் நிரூபிக்காதவர். இது சிவாஜி பலம் நிரூபிக்காதவர். விஜயகாந்த் பலம் நிரூபிச்சவர். எம்ஜிஆர் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணதும் திடீர்னு வந்து வடிவேலு திமுக பிரச்சாரம் பண்ணதும் ஒன்னா, அதே மாதிரிதான் இவர் இன்னொரு கட்சிக்கு திடீர்னு வந்து பிரச்சாரம் பண்ணாலும் அதுவும் பலம் நிரூபிக்காத ஒருத்தர் பண்ணாதான் அர்த்தம். ஸோ விஜய்க்கு தேவை விஜயகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி பவன் கல்யாண் மாதிரி பலத்தை நிரூபிக்கணும். நீங்க காசை வச்சுக்கிட்டு நாலு பேர் பத்திரிகையாளரை பிடிச்சி பலம் நிரூபிச்ச மாதிரி ஷோ காட்டுனா எடப்பாடி நம்புவாரா? எடப்பாடி எல்லாம் பெரிய சிமிழன், ஒன்றும் ஏமாற மாட்டாரு, யாரும் ஏமாற மாட்டாங்க. சீமான் கூட இப்போ அலர்ட் ஆயிட்டாரு, விஜய் பலம் நிரூபிக்காதவருங்கிறது. பலம் நிரூபிக்காத விஜய்க்கு சீமான் முடிவு பண்ணி வச்சிருந்த சீட்டே முப்பது எம்எல்ஏ சீட்டு தான். ஸோ பலம் நிரூபிச்சாதான் விஜய்க்கு மரியாதை. பலம் நிரூபிக்காத விஜயை வச்சு யார் என்ன டக்கால்ட்டி பண்ணாலும் அது கேலி கூத்து, அது உண்மைக்கு புறம்பானது, மோசடித்தனமானது, மோசடித்தனமானது, ஃப்ராடுத்தனமானது.
விஜய், இந்த மாதிரி சீமான் அவர்கள் மீது வைக்கப்படுற ச- சர்ச்சையை வந்து ஊடகங்கள் வந்து பேசும் பொருளாக ஆகும் பட்சத்துல ஆஹ் இவங்கள மாதிரி நீங்க அரசியல் பண்ண மாட்டீங்க. அதான் இதர கட்சிகளை வந்து தி குறிப்பா திமுக, அதிமுக, ஏன் விஜய் அவர்களே வந்து கம்பேரிசன் பண்றாங்க. இவங்கள மாதிரி வந்து சீமான் வந்து அரசியல் பண்ண மாட்டாரு, மாற்று அரசியல் பண்றாருன்னு சொல்லிட்டு சொல்லும்போது naam tamizhar தம்பிகள் வந்து தக்க பதிலடி கொடுத்து வராங்க. இதுல எங்கேனா தவறு இருக்கா, சீமான் பேசுறதுல எங்கன்னா தவறு இருக்கா அப்படின்ற மாதிரி மேற்கோள்களை எடுத்து காட்டுறாங்க. இந்த விஷயங்களை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவங்க கூட்டணி போகாம ஸ்டெடியா போகிறத விட அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு.
இல்ல அந்த மேற்கோள் காட்டுறதெல்லாம் தக்க பதிலடி கொடுத்துட்டு வராங்களா சார்?
இல்லை இல்லை அது அது அவங்க திறமையானவங்க தான்.
அந்த சர்ச்சை நடவடிக்கைகள், கைது, புகார்கள் வந்து பல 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 தரப்பு வந்து naam tamilar மீது கொடுக்கப்படுது. இது எதுவுமே வந்து நாம் தமிழரை பாதிக்காம தொடர்ச்சியா வந்து சீமான் அவர்களுக்கும் சரி நாம் தமிழர் அவர்களுக்கும் சரி ஒரு பாசிட்டிவாவே அமைஞ்சிட்டு வருது. இது எப்படி சார்?
நான் தெளிவாக இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம் தான். சீமான் அரசு அதிகாரத்துக்கு வராதவர், மக்களை நம்பி அரசியல் பண்ணக்கூடியவர். அவர் மீது ஏதாவது குற்றச்சாட்டு சொன்னா மக்கள் அது வந்து சீமான் மேல சிம்பதியா தான் எடுப்பான். நீ என்ன அதை சொன்னாலும் சிம்பதியா தான் சீமான் பார்ப்பான். ஏன்னா சீமான் மக்களால் உயர்ந்திருக்காரு, மக்கள்ல இருந்து உயர்ந்திருக்காரு, மக்கள்ல ஒருத்தரா உயர்ந்திருக்கிறாரு. இதுதான் சீமானுக்கு பலம். அந்த மக்கள் வந்து நம்மள ஒருத்தனா சீமானை பார்க்கறான், நம்மளால உயர்ந்ததா சீமான் பார்க்கறான். சீமானுக்கு வெற்றியில தன் வெற்றியா மக்கள் பார்க்கறான். சீமானுக்கு அரசியல் பலம் பலம் பெறுறது தான் பலம் பெறதா பார்க்கறான். ஸோ அவன் வந்து சீமானுக்கு எதிரான விமர்சனங்கள் தனக்கு எதிரான விமர்சனம் தான் பார்ப்பான். சீமான் ஆட்சி அதிகாரத்தில் வர்றது வரை சீமானை பற்றி என்ன விமர்சனம் பண்ணாலும் அது சீமானுக்கு வந்து வளர்ச்சி பாதையில தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். பேரறிஞர் அண்ணாவுக்கும் இது இருந்ததா நான் கருதுறேன்.
சார்? குறிப்பா அந்த மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற பிறகுதான் இந்த மாதிரி அவதூறு வந்து தொடர்ச்சியா பரப்பப்படுது. ஒருவேளை சீமான் அவர்கள் வளர்ந்து வந்துட்டாருன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் அச்சத்தினால வந்து இதை பரப்பப்படுறாங்களா?
இயல்பு தானே. ஒருத்தர் வளரும் போது தங்கள் வாக்கு வங்கி குறையும்னா அது குறையக்கூடாதுன்னு அவரை எப்படியாவது வீழ்த்த நினைக்கிறது வந்து அரசியல் இயல்பு தானே.
ஆனா மற்ற கட்சிகள் அப்படி பாதிக்கப்படுறது இல்லை சார், naam tamilar மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்க.
மற்றவங்க கூட்டணி போயிடுறாங்கல்ல, கூட்டணி போனால் அதோட அவங்க ஸ்ட்ரென்த் முடிஞ்சு போகுது. இவர் எட்டை பதினாறா ஜம்ப் பண்ணிட்டாருன்னா அந்த மீதி எட்டு யார்கிட்ட இருந்து போகும்?
அந்த
பெரும்பாலும் எடப்பாடி தான் பலவீனப்படுவார்னு ஏன் கணக்கு. அப் அவர் வந்து நாற்பத்தஞ்சுல இருந்து இருபதா குறைஞ்சிட்டாரு.
எதனால சார்?
நிறைய இஷ்யூஸ்ல வந்து அவரோட நிலைப்பாடு வந்து சொதப்பலா இருக்குது. பெரும்பாலான மக்களுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கெல்லாம் எதிரான நிலைப்பாடு எடுக்கிறாரு. வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற மக்களுக்கெல்லாம் எதிரான நிலைப்பாடு எடு எடுத்திருக்கிறாரு. முத்தரையர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மா போன்ற மக்களுக்கெல்லாம் நியாயம் வழங்கல. ஸோ இந்த மக்கள்லாம் வந்து சீமான் லீடர்ஷிப்பை நம்பி சீமானை நம்பி போறது இயல்பு தானே.
இப்போ இவருக்கு ஏறுற வாக்கு வங்கியில அதிமுக தான் இங்க வரும்ன்றீங்க.
அதிமுக தான் வந்துட்டு இருக்கு. எடப்பாடிக்கு பலகீனமாத்துல தான் வந்துட்டு இருக்கு.
ஆனா அவர் தாக்குறது எல்லாமே திமுக, பாஜக, காங்கிரஸ் அந்த தரப்பு தரப்பு
தாக்குறது அங்கதான் தாக்குவாரு. ஓட்டு இங்கிறது தான் டிசிபேட் ஆகி சீமானுக்கு வரும்.
எப்படி சார் எது தரப்பை தாக்கும் போது இந்த சைடு வாக்குகள் எப்படி சார்?
உறுதியா இருக்கிறாரு எடப்பாடி. உறுதியா இல்லை. எடப்பாடியோட நிலைப்பாடு வந்து நமக்கு எதிராக இருக்குது. எடப்பாடி கேள்வி ரெட்டை இலையில வந்து நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களும், முத்தரையர் யாதவர் செங்குந்தர் யாதவ செங்குந்தர் உடையார் போன்ற சமூகங்களும், பறையர் தேவேந்திரர் போன்ற சமூகங்களும் உணர்றாங்க. அவங்க இன்னொரு லீடர்ஷிப் பாட்டு தமிழ் தமிழன் கூடிய சீமானுக்கு போடுவோம் அல்லது அண்ணாமலை போன்றவங்களுக்கு போடுவோம்னு அவங்க கருதுறாங்க.
ஓகே சார், பல்வேறு தகவல்கள் கூறினீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
Arasial Garudan இணைந்திருங்கள். அரசியல் கருதங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி சார்.